இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியன். இன்று ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். இன்றைக்கு நம்முடைய தமிழ் சமூகமானது சித்திரை மாதம் 1ஆம் தேதி தமிழ் வருட பிறப்பினை சிறப்பிக்கிறது. உங்கள் எல்லோருக்கும் தமிழ் வருட புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சகோதரர்களே, ஒரு திரைப்படத்துக்கு இப்படி பேர் வச்சிருக்காங்க, பழைய திரைப்படம், பணமா பாசமா. ஒரு முதுமொழி உண்டு, பணம்னு சொன்னா பிணமும் வாயை திறக்கும்னு சொல்லுவாங்க. நிறைய ஒரு நாளைக்கு நீங்கள் பேப்பர் நியூஸ் பிரித்து பாருங்க பார்ப்போம். பொருளுக்காக கொலை கொள்ளைன்னு செய்தி இல்லாமல் அன்னைய நாளே கிடையாது. சொத்துக்காக மகனே தகப்பனை அடித்து கொலை பண்ணான், தாயை அடித்து கொலை பண்ணான். நீங்கள் இன்னும் அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. நீங்கள் பாருங்க பாப்போம், பணம் இந்த உலகில் எவ்வளோ வலிமையாக இருக்குன்னு பாருங்க பாப்போம். பாசம்ங்கிறது முன்பெல்லாம் ஒரு மனுஷனை எடை போடுறதுன்னா எப்படி எடை போடணும்? நல்ல குணம் இருக்குதா? உதாரணத்துக்கு ஒரு பொண்ணு பார்க்க போகிற, ஒரு மாப்பிள்ளை பார்க்க வச்சிங்களேன், ஒரு பொண்ணுக்கு வரன் பார்க்குறாங்க. முதல்ல காசு பணம் பார்க்க மாட்டாங்க. நல்லவனா இருக்கிறானா, சொத்து சுகம் வேற விஷயம், குடிக்காம இருக்கிறானா, நல்ல குணம் கொண்டிருக்கிறானா, கட்டின பொண்டாட்டியை கடைசி வச்சு காப்பாற்றுவானா, இப்படி பார்ப்பாங்க. இப்போ அப்படி கிடையாது. சொந்த வீடு இருக்குதா, சொத்து எவ்வளோ தேரும், என்ன சம்பாதிக்கிறான், இல்லைங்க புருஷன் மாதிரி பையன் மாதிரி ஊர் ஊர் சுற்றுங்கிறான், அதெல்லாம் யாரு கண்டா, எவ்வளோ சொத்து தேரும், என்ன வேலை செய்கிறான், எவ்வளவு காசு என்ன இருக்கும். இந்த உலகம் இப்படி தான் போயிட்டு இருக்குது. நான் சொல்றது 100க்கு 101% பொய் கிடையாது, உண்மை. அது பணமா குணமான்னு பார்த்தோம்னா குணம் அடுத்து போட எவைய காட்டுறது குணத்தை, பணம் தான். ஒரு பெண் ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கா, ரெண்டு பேர் வராங்க, அப்படியே கழுத்தில் இருக்கிற தாலி கொடி அப்படியே அறுத்துட்டு போறாங்க. கழுத்து அறுபட்டு அந்த பெண் அங்கேயே செத்து விழுறா.
இது என்ன உலகம் இது? பணம் பணம், காசு காசு, பணமா குணமா என்பது பணம் தான் ஜெயிக்குது. அது நம்ம ஒத்துக்கணும்னு ஆகணும், அது மறுப்பு சொல்ல முடியாது. ஒரு சின்ன ஒரு கதை ஞாபகத்துக்கு வருது. ஒரு பிச்சைக்காரன் என்ன பண்றான், அவன் கூட ஒரு நாய் ஒன்று எப்பயுமே குடும்பத்து வழக்கம் அவனுக்கு. அந்த நாயோடைய கழுத்துல ஒரு கல், ரோட்டை கலந்து கல் எடுத்து கழுத்துல துணி வச்சு கட்டி அவன் சுற்றி இருக்கிறான். அவன் மாட்டுன்னு இப்படியே சுற்றி இருக்கிறான். ஒரு நாள் இந்த ஒரு நகைக்கடை வியாபாரி என்ன பண்றான், அந்த நாயை கவனிக்கிறான். நாய் கழுத்துல இந்த கல் கட்டுன்னு உத்து பார்க்கும்போது விலை உயர்ந்த வைரக்கல் அது. அதோட மதிப்பு அந்த பிச்சைக்காரன் தெரியல. பார்த்துக்கிறான், காரணி மாதிரி ரோட்டில் கலந்துக்குது, காரணி மாதிரி கலந்துருக்குது. தூக்கி அவன் கட்டி விட்டுன்னு சுற்றி இருக்கிறான் அவன் மாட்டுன்னு. அப்போ என்ன பண்ணுறான் அந்த நகைக்கடை அந்த முதலாளி, எப்படியாவது போயிட்டு அந்த வைரத்தை வாங்கிக்கணும் அப்படின்னு என்ன பண்ணுறான், நேராக போகிறான். ஏப்பா என்ன அது நாய் கழுத்தை கட்டி வச்சுக்கிறேன், அதை கட்டி வச்சுக்கிறேன்னா தான் தெரியுமா? ஆடாதுன்னு ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு காடு மாடுன்னு சுற்றி கிடப்பேன் நான். அந்த பக்கம் போகும்போது பார்த்தேன், வெளியே கடந்தது, ரோட்டில் கடந்தது, நாய் கழுத்தோட கட்டி வச்சுக்கிறான் அப்படின்னு. அப்பாவி, சரி அந்த கல்லு கொடுக்குறியா, நான் உனக்கு 500 ரூபாய் தரேன் அப்படின்ட்டான். 500 ரூபாயா? ஐயோ, ரோட்டில் கிடந்த கல்லுக்கு 500 ரூபாயா? அந்த எடுத்துக்க எடுத்துக்கோ, கொடுங்க கொடுங்க அப்படின்றான். அவன் என்ன பண்ணுறான், அந்த கல்லை எடுத்து கொடுத்துட்டு அப்புறம் பிச்சைக்காரனுக்கு ஒரு திருப்பி என்ன வருது, 500 ரூபா சார், ஒரு 1000 ரூபா கேட்டு பார்க்கலாமே. சரி என்ன பண்ணுறான், 1000 ரூபா கொடுங்களேன் நான் கொடுக்குறேன் அப்படின்றான் அவன். அந்த வைர வியாபாரம் என்ன பண்ணுறான், அன்றான் 1000 ரூபா கேட்குறான், அதெல்லாம் முடிய முடியாது, 500 ரூபா தான் கொடுப்பேன் அப்படின்றான். பிச்சைக்காரன் என்ன பண்ணுறான், போ போ தேவைன்னு அந்த கல் திரும்ப திரும்ப நாய் கையில் கட்டி கட்டி அவன் போயிடுறான். இதை இன்னொரு வியாபாரி அங்கே ஒருத்தன் பார்க்குறான். ஓஹோ, அந்த கல் அப்போ அவனுக்கு தெரியுது. அப்போ அவன் வரான், ஏன் இந்த நான் 1000 ரூபா தரேன்ட்டு அவன் என்ன பண்ணுறான், 1000 ரூபா கொடுத்துட்டு கல் வாங்கிட்டு போயிடுறான். அப்போது ஃபர்ஸ்ட் ஆள் என்ன பண்ணுறான், டேய் பிச்சைக்காரன் உனக்கு அறிவு இருக்குது, அது என்ன கல் தெரியுமா, பல லட்சம் பெருமானம் உள்ள வைரக்கல், அதை போய் 500 1000 ரூபா கொடுத்தியே உனக்கு என்ன அறிவு இருக்குதா அப்படின்னு பிச்சைக்காரன் இவன் சொல்கிறான். அதுக்கு அந்த பிச்சைக்காரன் சொல்கிறான், எனக்கு அறிவு தான் கேட்காது, முதல்ல உனக்கு அறிவு இருக்குதா? அந்த கல்லுடைய மதிப்பு என்னன்னு எனக்கு தெரியாது, நான் பிச்சைக்காரனோட சுற்றிக்கிறேன் நான், அதோட மதிப்பு என்னன்னு உனக்கு தெரியுமில்ல, நீ பிச்சைக்காரத்தனமா என்கிட்ட 500 ரூபாய்க்கு பேரம் பேசியிருந்தியே, உனக்கு அறிவு இருக்குதான்னு கேட்டான். ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கு பணம் எந்த அளவுக்கு வேலை செய்யுது பாருங்க.
இன்றைக்கு நற்செய்தியில பார்க்குற நம்ம மரியா இயேசுப்பாவுடைய பாதத்தை விலை உயர்ந்த இலாமிச்சைங்கிற இந்த ஒரு தைலத்தை தேய்த்து என்ன பண்றாங்க, விரும்புறாங்க, தேய்த்து பாதத்தை சுத்தம் செய்கிறார்கள் இந்த மரியா. இப்போ யூதாஸ் கேட்கிறாரு, இவ்வளோ விலை மதிப்பில்லாத தைலம் வந்து இலாமிச்சை என்பது மிக வாசனை, மிகப்பெரிய வாசனை திரவியம். அதையெல்லாம் என்ன பண்றாங்க, ஒரு 300 தெனாரியத்துக்கு விற்று ஏழை மக்களை கொடுத்துருக்கலாமே. தெனாரியம் என்பது மிக மதிப்புக்குரிய காசு, கொடுத்துருக்கலாமே என்று சொல்றாங்க. இயேசு சொல்றத பாருங்க பார்ப்போம், பரவாயில்ல விடுங்க, அது பண மதிப்பு, பண மதிப்பு உண்டு தான், அதுக்கு அர்த்தம் இல்லைன்னு சொல்ல. ஆனால் மரியா பாசத்தோடு செய்கிறா, அன்போடு செய்கிறா. அவ செய்ய விடுங்க அவளை. பிச்சைக்காரங்க என்னைக்கு அவங்க கூட இருக்கிறாங்க. அந்த பணத்திற்கு மதிப்பு போடாதீங்க, அவருடைய பாசத்துக்கு மதிப்பு போடுங்க. என்னுடைய பாதத்தை இல்லையா, இரண்டாம் ஆளாக சர்வேஸ்வரர் கடவுளுடைய பாதத்தை அவருக்கு ஒரு ஆசை, அவருடைய ஒரு விருப்பம், அன்போடு அந்த பணிவிடை செய்கிறார். அவர் செய்யிட்ட விடுங்க என்று ஏசப்பா அங்கே பாசத்துக்கு மதிப்பு சொல்றாரு பாருங்க. பணம் கிடக்கட்டும், அவருடைய நல்ல மனசுக்கு நீங்க பண்ணுங்க, நீங்க மதிப்பு கொடுங்க என்று அங்கே மரியாவுடைய அந்த அவர் அந்த அந்த மனசுக்கு என்ன பண்றாரு ஏசப்பா மதிப்பு கொடுக்கிறார். சகோதரர்களே, பணம் என்பது இரண்டாம் தரம் தான். வள்ளுவர் சொல்லுவார், பொருள் எல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் எல்லாருக்கு அவ்வுலகம் இல்லைன்னு சொல்லுவார். இவ்வுலகத்துல பொருள் முக்கியம்தான், இல்லைன்னு சொல்ல வரல. இருந்தாலும் அதை விட பெருசு மனம், அன்பு, பாசம், குணம். அது மிக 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 முக்கியம். அதற்கு இன்றைய வாசகம் அற்புதமான எடுத்துக்காட்டு. ஏசப்பா இந்த உலகத்துடைய ஒளி, ஆனால் இந்த உலகத்துடைய ஒளியான கடவுள் அவர். நமக்காக தந்தையினுடைய ஊழியராக இருந்த எசாயா வாசகம் பார்க்கணும். நம்ம இன்னைக்கு துன்புறும் ஊழியர் பகுதி வருது பாருங்க. கடவுளுக்கு தந்தையானவருக்கு ஊழியராக இருந்து நம்ம மீட்கக்கூடிய சர்வேஸ்வரன் அவர் இன்னைக்கு சொல்றாரு, பணத்தை பார்க்காத, குணத்தை பாரு, மனசை பாரு, பணத்தை அப்புறம் பாருன்றாரு. சகோதரர்களே, நாம எப்படி இருக்கோம் சிந்திச்சு பார்க்கணும். நமக்கு நாம் வாழ்ந்த காலத்துல பணத்தை பார்க்குறோமா, குணத்தை பார்க்குறோமா? உண்மையை யோசிச்சு பார்க்கணும். நம்ம நிறைய உதாரணம் சொல்லலாம், அதுவே அவசியம் இல்லை, இதுவே போதும்னு நினைக்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில பணம் முக்கிய இடம் பிடிக்குதா, குணம் முக்கிய இடம் பிடிக்குதா? சிந்திச்சு பார்க்கணும். நல்ல சமாரியன் என்ன பண்ண பார்த்தீங்களா பாப்போம்? நல்ல சமாரியன் அந்த அடிப்பட்டவனை என்ன பண்ண, தூக்கிட்டு போயிட்டு விடுதலை விட்டு அதுக்கு என்ன பண்றான், தன் பொருளை கொடுத்து, ஐயா பார்த்துக்குங்க, பணம் பத்திரம்னா வந்து கொடுக்குற, தன் பணத்தை இழந்து நன்மைத்தனத்தை காத்து கொண்டான். நல்ல சமாரியன்னு பைபிள்ல பேர் வாங்கினான். எனவே நாம் பணத்தை இயேசு சொல்றாரு பாருங்க, அப்போ அழியக்கூடிய செல்வத்தை இழந்து அழியாத ஆன்மாவை காத்துக்குன்னு சொல்லுவார். இது புனித வார்த்தையில் இருக்கிறோம். நாம அழியாத ஆன்மாவை அழியும் செல்வத்தை விட்டு காப்பாற்றிக்குவோம். அப்படி நாம் அழிந்து போகும் பணத்துக்காக வேலை செய்யாமல் அழிய ஆன்மாவுக்காக வாழ்ந்தால் ஆண்டவருடைய திருக்கரம் நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்கும். சந்திப்போம்.